வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காலாணி. இந்த காலாணியை எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த காலாணி வந்து நீங்கள் வந்து டெய்லி தேங்காய் எண்ணெய் நைட் தூங்க போகும்போது நல்லா ஒரு காலாணி இருக்க இடம் இல்லை, பாதம் ஃபுல்லுமே ஒரு மசாஜ் கொடுத்துட்டு காலாணி இருக்க இடத்துல நிறைய ரொம்ப நேரம் மசாஜ் கொடுத்துட்டு படுத்திங்கன்னா அந்த காலாணி மேற்கொண்டு வளராமல் நடக்கவும் உங்களால் முடியும். இருக்க இடம் சாஃப்டாகவும் மாறும். உங்களுக்கு கனமாக இல்லாமல் சாஃப்டாக மாறும். அப்போ உங்களுக்கு நடக்க வரும் நல்லா. அது மாதிரி செய்யலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோமியோபதியில் ஆன்டக்ரூடுன்னு ஒரு டேப்லெட் இருக்குது. ஹோமியோபதியில் ஆன்டக்ரூட் 30 mg அப்படின்னு கேட்டிங்கன்னா மருந்து இது ஹோமியோபதி கடையில் கிடைக்கும். அந்த டேப்லெட் வாங்கி டெய்லி 5 5, காலையில் 5, சாயந்தரம் 5 அந்த உருண்டை சாப்பிட்டு வந்தீங்கன்னாலும் அந்த காலாணி இருந்த இடம் தெரியாமல் மறைஞ்சு போயிடும் உங்களுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டங்கத்திரின்னு சொல்லிட்டு பழம், அந்த பழத்தை வந்து ஒரு குச்சியில் மாட்டி நெருப்பில் காமிச்சு கால் ஆணி இருக்க இடத்துல வச்சிங்கன்னா அந்த ஆணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி சரியாயிரும் உங்களுக்கு. இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் காலாணி இல்லாமல் ஆரோக்கியத்துடன் வாழுங்கள். நன்றி. வாழ்க வளத்துடன்.